அனைவருக்கும் வணக்கம். TNPSC and TET Tamil இலக்கண பகுதி 85இல் இன்று முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் பற்றி படிக்கவிருக்கிறோம்.
முதல்ல நம்ம தொழிற்பெயர் என்றால் என்ன தெரிஞ்சுக்கலாம். ஒன்றன் தொழிலை குறிக்கும் பெயர் தான் தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு நடித்தல், வாழ்தல், செல்லுதல், உண்ணுதல், பாடுதல், படித்தல். இது போல் ஒன்றன் தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர் எனப்படும். சரிங்களா? இப்போ நம்ம முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் என்றால் என்ன படிக்கலாம்.
விகுதி பெறாமல் முதல் நிலை திரிந்து வரும் தொழிற்பெயர் தான் முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் ஆகும். அதாவது விகுதி பெறாமல் முதல் நிலை என்றால் என்ன? பகுதி. பகுதி வந்து திரிந்து வந்திருக்கும், மாறி வந்திருக்கும். அந்த மாதிரி வரும் தொழிற்பெயர் தான் முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் ஆகும். ஒரு தொழிற்பெயரின் முதல் நிலை, அதாவது பகுதி திரிந்து தொழிற்பெயரின் பொருளை தருவது தான் முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் ஆகும். சரிங்களா? ஒரு தொழிற்பெயரின் பகுதி வந்து திரிந்து வந்திருக்கும். அவ்வாறு வருமாயின் அது தொழிற்பெயரின் பொருளை தர வேண்டும். சரிங்களா? தொழிற்பெயரின் பொருளை தந்து அந்த முதல்நிலை வந்து திரிந்து வந்திருக்கும். அந்த மாதிரி வர்றது தான் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் எனப்படும். இப்போ நம்ம எடுத்துக்காட்டு பார்க்கலாம். அதாவது இது வந்து தொழிற்பெயர், இது வந்து இதனுடைய பகுதி, இந்த சொல்லினுடைய பகுதி, தொழிற்பெயரினுடைய பகுதி. இது பார்த்திங்கன்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். சரிங்களா? இப்போது தொழிற்பெயர் கெடுதல், இதனுடைய முதல்நிலை என்ன, இதனுடைய பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா கெடு. இதுக்கு முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் என்ன? கேடு. சரிங்களா? அப்போது கெடுதல் வந்து கெடுதலுடைய பகுதி வந்து கெடு, இதனுடைய முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் கேடு. இப்போது கெடு வந்து கேடுவாக மாறி இருக்கு, இந்த முதல் நிலை வந்து திரிந்திருக்கு, அதனால் இது வந்து முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். சரிங்களா? பொருளை வந்து மாறுபடுது பாருங்கள், கெடு கேடு. அடுத்து பார்த்தீங்கன்னா சுடுதல், இந்த தொழிற்பெயரின் பகுதி என்ன, முதல்நிலை என்ன? சுடு. இதனுடைய முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் என்ன? சூடு. சரிங்களா? அப்போது இந்த பகுதி, இந்த முதல் நிலை வந்து திரிந்து சுடு வந்து சூடுவாக மாறி இருக்கு. ஸோ இதுதான் வந்து முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். பொருள் மாறுபட்டு தான் வரும். சரிங்களா? பொருள் மாறுபட்டு வரும். முதல்நிலை வந்து திரிந்து வருமாயின் அது வந்து பொருள் வந்து மாறுபடும். அவ்வாறு சூடு என வந்து ஒரு தொழிலின் பொருளை நமக்கு வந்து கொடுப்பதால் இது வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா உண்ணுதல், இதனுடைய முதல்நிலை என்ன? உண். இதனுடைய முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் என்ன? ஊன். ஊன் வந்து ஊனாக திரிந்து வந்துள்ளது, மாறி வந்துள்ளது. இதை வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அடுத்தது படுதல், இதனுடைய முதல்நிலை படு. இதனுடைய முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் பாடு. சரிங்களா? படு வந்து பாடுவாக மாறி வந்திருக்கு. இது வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ஒன்றன் தொழிலை வந்து குறிக்கும். சரிங்களா?
அந்த முதல்நிலை மாறி வந்திருந்தாலும் திரிந்து வந்திருந்தாலும் இது வந்து ஒரு தொழிலை குறிக்குமாயின் அதுதான் வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் ஆகும். அடுத்தது கொள்ளுதல். இதனுடைய முதல்நிலை கொள். இதனுடைய முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் என்ன? கோள். அடுத்து விடுதல். இதனுடைய முதல்நிலை என்ன? விடு. இதனுடைய முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் என்ன? வீடு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.